M Natarajan AIADMK பொதுச் செயலாளர் சசிகலாவின் கணவர் என்கிற வகையிலேயே இவரை பற்றி பலருக்கும் தெரியும். பெரிதாக வெளியுலக வெளிச்சத்திற்கு வராத இவருக்கு அரசியல் திரைமறைவு சதுரங்க விளையாட்டுகளில் முக்கிய பங்கு உண்டு. யார் இந்த நடராஜன்? தஞ்சாவூர் மாவட்டத்தில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவரான நடராஜன் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தனது கல்லூரி படிப்பை மேற்கொண்டார். அப்போது தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. பல்கலைக்கழக மாணவர் தலைவராக இருந்த நடராஜன் இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் பலவற்றை தலைமையேற்று நடத்தினார். அதன் மூலம் திமுகவின் முன்னணி தலைவர்கள் பலரின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. திமுகவின் தீவிர விசுவாசியாக மாறினார். அவருக்கும் சசிகலாவிற்கும் திருமணத்தை நடத்தி வைத்ததே திமுக தலைவர் கருணாநிதிதான். படிப்பு முடித்த பின்னர் பிஆர்ஓ என்று அழைக்கப்படும் மக்கள் தொடர்பு அதிகாரி எனும் அரசு வேலை அவருக்கு கிடைத்தது. கடலூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருந்தார். அங்கு கலெக்டராக இருந்தவர் சந்திரலேகா. அப்போது தமிழகத்தில் எம்ஜிஆர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த எம்ஜிஆர் அந்த திட்டத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துவதற்காக சினிமா நடிகர் நடிகைகளை வைத்து பல பொதுக்கூட்டங்கள் நடத்தினார். Jayalalithaa வை கடலூரில் நடக்கும் சத்துணவு திட்ட பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள சொன்னார் எம்ஜிஆர். கடலூர் கூட்டத்தை ஏற்பாடு செய்ததில் அரசின் பிஆர்ஓவான நடராஜனுக்கு முக்கிய பங்கு இருந்தது. அதன் மூலம் Jayalalithaa வின் அறிமுகம் நடராஜனுக்கு கிடைத்தது. பின்னர் சென்னைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார் நடராஜன். அரசின் பிஆர்ஓவாக இருந்ததால் நடராஜனுக்கு புகைப்படக்காரர்களுடன் நல்ல பழக்கம் இருந்தது. அவர்கள் மூலம் இனி வரும் காலங்களில் வீடியோவிற்கு நல்ல மவுசு உள்ளது என்று அறிந்து கொண்டார். போட்டியில்லாத தொழிலான வீடியோ கடை வைத்தால் மாத சம்பளம் போக தனியாக சிறு வருமானம் கிடைக்குமே என்று நினைத்தார் நடராஜன். ஆம், அவரது பொருளாதார நிலை அன்றைக்கு அப்படித்தான் இருந்தது. இதையடுத்து தனது மனைவி சசிகலாவை நிர்வகிக்க சொல்லி வினோத் வீடியோ விஷன் எனும் வீடியோ கேசட் கடை வைத்தார். அதன் மூலம்தான் சசிகலா Jayalalitha நட்பு உருவானது. அன்றைய காலகட்டத்தில் Jayalalithaa வின் பொதுக்கூட்டங்களுக்கு கூடும் பெரும் மக்கள் கூட்டத்தை கண்ட நடராஜன் எதிர்காலத்தில் Jayalalithaa விற்கு அரசியலில் பெரும் பதவி கிடைக்கும் என்று உணர்ந்தார். அடிப்படையில் தமிழ் ஆர்வலரான நடராஜன் Jayalalitha பொதுக்கூட்டங்களில் பேசுவதற்கு உணர்ச்சி மிக்க உரைகளை எழுதி கொடுக்க துவங்கினார். மெல்ல மெல்ல Jayalalithaa விற்கு நடராஜன் மேல் நம்பிக்கை அதிகரித்தது. எம்ஜிஆர் மறைந்த காலகட்டத்தில் Jayalalithaa விற்கு பெரும் பக்கபலமாக திரைமறைவில் இயங்கினார். ஒரு கட்டத்தில் அரசியலை விட்டே ஒதுங்கலாம் என்று Jayalalitha விரக்தி அடைந்த போது அவரை சமாதானம் செய்து தெம்பூட்டினார். பின்னர் Jayalalitha அணிக்காக பல வேலைகள் செய்தவர் அவர் முதல்வர் ஆவதற்கு பல வகைகளில் பங்காற்றினார். இதன் மூலம் Jayalalithaa வின் முழு நம்பிக்கையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் முதல் முறையாக தமிழக முதல்வர் ஆனார் Jayalalitha. அதுவரை Jayalalithaa விற்கு சப்போர்ட் மட்டுமே செய்து வந்த நடராஜன் தனியாக நிழல் அரசாங்கம் நடத்த ஆரம்பித்தார். ஆட்சி அதிகாரத்தின் அனைத்து மட்டங்களிலும் அவரது தலையீடு இருந்தது. நிலைமை கைமீறுவதை உணர்ந்த Jayalalitha நடராஜனை கண்டித்து பார்த்தார். இனி பயனில்லை என்று உணர்ந்து நடராஜனை ஒரே அடியாக ஒதுக்கி வைத்தார். அதற்கு பின் Jayalalitha வும் நடராஜனும் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை நடராஜன் கை காட்டும் நபர்தான் அமைச்சராக, மாவட்ட செயலாளராக அதிமுகவில் வர முடியும். அந்த அளவிற்கு தனது மனைவி சசிகலா மூலம் அதிமுக கட்சியின் பவர் சென்டராக விளங்கினார். பல கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இன்று அவர் வசம் இருக்கிறது.